புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மீது பதவியிலிருந்து நீக்கப்பட்ட அம்மாநில துணைநிலை ஆளுநர் வீரேந்திர கட்டாரியா மீண்டும் பரபரப்பு குற்றச்சாட்டை எழுப்பியுள்ளார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதலமைச்சர் ரங்கசாமியை சுற்றியுள்ளவர்கள் தவறாக வழிநடத்துவதாகவும் புதுச்சேரியை கொள்ளையடிக்கும் நோக்கத்துடன் அவர்கள் செயல்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
He is a good man, but surrounded by crooks. I was his friend. I always gave him the right opinion and told him these things will not pay you, it will the good governance which ultimately pay you. But uh, certain people who are around and can play any trick, they are, because they are master in it. They have their way. I don't mind. Still, I wish the Chief Minister all the best. God is equal. If you don't do just
Virendra கட்டாரியாவின் இந்த கருத்துக்கு கண்டனம் தெரிவித்து என்ஆர் காங்கிரசார் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சிக்கி வெளியேறிய கட்டாரியா, பதவி நீக்கம் செய்யப்பட்ட கட்டாரியா, செய்யப்பட்ட கட்டாரியா.
கட்டாரியா. வெளியேறு, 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 வெளியேறு.